நாலு விதமான செல்ஃப் டிசிப்ளின் சொல்கிறேங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் செயல்படுத்துங்க. நமக்கு மேலே இருக்கிற பெரியவங்க அவங்க மனசு நோகாமல் நம்ம நடந்துக்கிறது, இதுக்கு பேர் தான் டிசிப்ளின். இந்த டிசிப்ளின் நீங்கள் செயல்பட்டால் இந்த பிரபஞ்சம் நம் தேவைகளை ஒருபோதும் கொடுக்காது. சரி, நான் எப்படி தான் சார் இருக்கணும்? செல்ஃப் டிசிப்ளினாக இருங்க. பேரண்ட்ஸ் இருந்தாலும் இல்லைன்னாலும் சுய கட்டுப்பாடோட நான் நல்லவனாக இருக்கணும், தண்ணி அடிக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம ஆஃபீஸில் நம்ம ஓனர்ஸ் இருக்காங்க, மேனேஜர்ஸ் இருக்காங்க, எப்படி இருந்தாலும் இல்லைனாலும் என் மனசுக்கு கட்டுப்பட்டு அந்த வேலையை சிறப்பாக நான் செய்யணும். இதுக்கு பேர் தான் செல்ஃப் டிசிப்ளின். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு நாலு விதமான செல்ஃப் டிசிப்ளின் சொல்கிறேங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் செயல்படுத்துங்க. இந்த வாழ்க்கை உங்கள் தேவைகளை இந்த பிரபஞ்சம் நீங்கள் நினச்சதை விட அதிகமாக கொடுக்கும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஃபஸ்ட் அந்த நாலு செல்ஃப் டிசிப்ளின் என்னங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேர ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடுத்தது பண ஒழுக்கம், Money Discipline. மூணாவது Health Discipline, ஆரோக்கிய ஒழுக்கம். நாலாவது Acceptance Discipline, ஏற்றுக்கொள்ளும் ஒழுக்கம். இந்த வாழ்க்கை உங்கள் தேவைகளை இந்த பிரபஞ்சம் நீங்கள் நினச்சதை விட அதிகமாக கொடுக்கும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.